mahaperiyavaளின் அனுபவம், பஞ்சாட்சர ஜபத்தின் அதிசய சக்தி. சிவபக்தர்களின் வாழ்வில் நமச்சிவாயா என்ற பஞ்சாட்சர மந்திரம் எவ்வளவு வல்லமை பெற்றது என்பதை பறைசாற்றும் நிகழ்வுகள் இன்றும் நம்மை ஆச்சரியப்படுத்துகின்றன. அத்தகைய ஒரு நிகழ்வு காஞ்சி மகா பெரியவரின் காலத்தில் நடந்த அதிசயமான சம்பவம். ஆந்திர மாநிலத்தில் சிவபக்தர்கள் இணைந்து பெருமையுடன் ஒரு சிவாலயத்தை கட்டினார்கள். ஆலயம் முடிவடைந்த போது வடிக்கப்பட்ட சிவலிங்கத்தை கருவறைக்குள் எடுத்துச் செல்ல முயன்றனர். ஆனால் அதிசயமாக அந்த லிங்கம் ஒரு அங்குலம் கூட நகரவில்லை. எத்தனை பேர் கயிறு கட்டி பலர் பேர் சேர்ந்து முயன்றும் பயனில்லை. அவசரத்திலும் கவலையிலும் அவர்கள் காஞ்சிக்கு சென்று ஸ்ரீ மகா பெரியவரிடம் தங்கள் துயரத்தை தெரிவித்தனர். நிமிடங்கள் அமைதியாக இருந்த பெரியவர் பிறகு திருச்சி அருகே வசிக்கும் ஸ்ரீ வைத்தியநாத சாஸ்திரிகள் என்ற பக்தரை அழைத்து வரச் சொன்னார். அவர் வந்ததும் பெரியவர் அவர் காதில் மெதுவாக ஏதோ சொல்லி, இவரை உங்களுடன் கொண்டு சென்று நான் சொல்லியதை செய்ய சொல்லுங்கள் என்றார். அப்படி சாஸ்திரிகள் அந்த ஆந்திர கிராமத்திற்கு சென்றதும் அவர் தினமும் நம் தமது அனுஷ்டானங்களை முடித்த பிறகு மணி நேரங்களில் ஜபத்தில் மூழ்கிக் கொண்டிருந்தார். பக்தர்கள் குழப்பமடைந்தனர். அவர் எந்த வழிமுறையையும் சொல்லாமல் ஜபம் மட்டுமே செய்து கொண்டிருந்தார். ஆனால் அவர்கள் அவர் மீது முழு நம்பிக்கை வைத்தனர். இருபத்தி ஒன்றாவது நாளில் ஜபம் முடிந்த பின் ஸ்ரீ சாஸ்திரிகள் சொன்னார், இப்போது லிங்கத்தை நகர்த்தி பாருங்கள் என்றார். அவர்கள் முயன்றபோது அதிசயம், முன்பு ஒரு அங்குலம் கூட நகராத அந்த கல் லிங்கம் இப்போது பஞ்சு போல இலகுவாக நகர்ந்தது. அவர்கள் ஆச்சரியப்பட்டு கேட்டனர், இது எப்படி சாத்தியமானது என்று. அதற்கு ஸ்ரீ சாஸ்திரிகள் தாழ்மையுடன் பதிலளித்தார், எனக்கும் தெரியாது. பெரியவர் என்னிடம் சொன்னது ஒன்றே ஒன்றுதான். அந்த லிங்கத்தின் முன் அமர்ந்து நமச்சிவாய பஞ்சாட்சர ஜபத்தை இருபத்தி ஓரு நாட்கள் செய்ய சொன்னார்கள். அதை தவிர வேறொன்றும் இல்லை. அர்த்தம் மற்றும் உண்மையான பாடம். மகா பெரியவரின் தவ மகிமை, அவரின் சங்கல்பத்தின் சக்தி மற்றும் நமசிவாய மந்திரத்தின் அதிசய வல்லமை, இந்த மூன்றும் சேர்ந்தே அந்த அதிசயத்தை நிகழ்த்தியிருக்கிறது. அப்பர் சுவாமிகள் காலத்திலும் இதே பஞ்சாட்சர மந்திரத்தின் மூலம் அதிசயங்கள் நிகழ்ந்தன. அப்பர் சுவாமிகள் மீது அரசர் விதித்த தண்டனையால் அவரை பெரிய கல்லுடன் வீசிய போதும் நமச்சிவாயா ஜபத்தின் சக்தியால் அவர் கல்லோடு நீரில் மிதந்தார். அப்பர் சுவாமிகள் செய்த அந்த அதிசயத்தைப் போலவே இருபதாம் நூற்றாண்டிலும் மகா பெரியவர் தனது சங்கல்பத்தால் அதே சக்தியை வெளிப்படுத்தினார்.
பஞ்சாக்ஷர ஜபம் நமசிவாயா என்பது வெறும் மந்திரம் அல்ல, அது பரம்பொருளோடு நம்மை இணைக்கும் உயிர்வாயு. அதை நம்பிக்கையுடன் மனமாற ஜபித்தால் இயற்கையையே மாற்றும் சக்தி அதில் உள்ளது. மகா பெரியவர் காட்டிய இந்த அனுபவம் நமக்கு நினைவூட்டுவது, பக்தியோடு ஜபம் செய்தால் சாத்தியமில்லாதது எதுவும் இல்லை என்பதுதான். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. மகா பெரியவா திருவடி சரணம்.